முடிவில்லா ஒரு சுமை நம்மள சூழ்ந்துட்டு இருக்குன்னாவே பௌர்ணமி ஆராதனை என்று அதற்கு பதில் கொடுப்பாள் இந்த அம்பாள். தமக்கு ஏற்பட பிரச்சனைக்கு சரியான முடிவு எடுக்க முடியல அப்படின்ற ஒரு மனவலியோட இருப்பவர்களுக்காக அற்புதமான வாக்கு தரித்தவள் அதுதான். பச்சையிலை கொண்டு என்னை தியானிக்கும் பொழுது, பூஜிக்கும் பொழுது நான் அற்புதம் செய்வேன், அவரவர் கவலைக்கு முடிவென்று ஒன்றை நான் நிகழ்த்துவேன், யாதொன்றும் எதை கண்டும் கவலை கொள்ளாமல் சூழும் புகையில் நான் என் பக்தர்களினுடைய பிணியை நீக்குவேன் என்று சொல்பவள்தான் இந்த அம்பாள். அற்புதம் நிறைந்தவள். பாலபிஷேகத்தால் தன் பாவத்தை போர்க்கக்கூடிய மாபெரும் மருந்தென ஒரு வழி தந்தவள். உலகமெல்லாம் இருக்கக்கூடிய பக்தர்களினுடைய ஊழ்வினையை அகற்றுவதற்காக தனக்காக தானே ஆலயம் அமைத்துக் கொண்ட ஒரு நாயகி யார் என்றால் இந்த மேச்சேரி வாராகிதான். இந்த அம்மாவினுடைய அற்புதம் பச்சை மூலிகைகளை கொண்டு அவளுக்கு நடக்கப்படக்கூடிய யாகத்தினுடைய சக்தி பிரம்ம சக்தி பெறும் என்று சொன்னவள்தான் இந்த அற்புத நாயகி.